வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லோருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஐயா, நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்லதே வந்து சேரும். இன்னைக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் இருக்குன்னு நாளைக்கு வரக்கூடிய நாளும் அப்படிதான் இருக்கும்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. இங்கு அடுத்து காணவிருக்கும் ஒவ்வொரு நொடியும் பல ஏராளமான நல்லவை காத்திருக்குன்றத முதல்ல நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்புனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சரிங்களா? இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான பதிவு. ஐயா, சில காலகட்டம் நமக்கான காலகட்டமாக இருக்கும். அது குறிப்பாக ஒவ்வொரு காலநிலையிலும் ஒரு குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னு வரும். அப்படி பார்த்தோம்னா வரக்கூடிய இந்த தீபாவளி, தீபாவளிக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சில கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தி நாம் அடுத்த நிலைக்கு செல்வது, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு இந்த நேரத்தில் உங்கள் கண்களில் படுவது இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அறிகுறியாக தான் நான் பார்க்குறேன். ஆமாம், ஏன்னா நான் சில பதிவுகளில் சில உண்மைகளை சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு ஆமாம் நீங்கள் சொன்னது உண்மை, இவ்வளோ நாள் இதை நான் கவனிக்காமல் இருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னன்றதை இப்போ நான் உடனே சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னா, நம்ம ஒரு காலகட்டத்தில் நம்ம லைஃப்பில் பல விஷயத்த நேரில் பார்த்துருப்போம், பக்கத்துலேயே இருந்திருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்காது. அது பத்து வருஷத்துக்கு கழிச்சு, பதினஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு அதுதான் நம்மளுடைய லைஃபாக மாறும். அப்போ நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும், இதை தானே நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பக்கத்துலேயே இருந்தது, நம்ம பார்த்தோமே, பேசணுமே, இந்த விஷயத்தை பற்றி யோசிச்சோமே, அப்போல்லாம் நமக்கு தெரியல இதுதான் எதிர்காலமாக போகுது அப்படின்னு. இப்படி பிரபஞ்சம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சில விஷயத்தை நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். இதை எந்த மனிதன் புரிந்து கொள்கிறானோ, அறிந்து கொள்கிறானோ, அவன் பிரபஞ்சம் காட்டக்கூடிய, பிரபஞ்சம் தரக்கூடிய அந்த அற்புதமான எதிர்காலத்தை கையில் பிடிச்சிருவான். அதுதான் இங்கே நிறைய பேருடைய லைஃப்பை நல்லபடியாக மாற்றிருக்கு இன்னைக்கு. அந்த சிம்டம், அந்த காட்டக்கூடிய அறிகுறி, அதுதான் நம்ம லைஃப். அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இங்கே கிரகநிலைகள் காட்டக்கூடிய பலன்கள் என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த பிரபஞ்சம் த தரக்கூடிய நல்லவைகளை எப்படி நாம் உணர்ந்து அதை முழுமையாக கையில் பிடிக்கணுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் நம்ம பதிவுகளில் தெளிவாக தரதுனா தான் இன்றைக்கி எல்லாரிடமும் நம்ம பதிவுகள் பேராதரவை பெற்றுட்டுருக்கு. இது வரைக்கும் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கணிப்புகளும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்கள் லைஃப்பில் நடைமுறையில் இதுதான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் வேறு எங்கே போய் என்ன தேடினாலும் சரி, கடைசியாக நீங்கள் இங்கே வந்து தான் ஆகணும். ஏன்னா இதுதான் நடைமுறையில் உண்மை. அப்போ அது என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலும் இன்னைக்கு இடம் பெற்று, நீங்காத இடம் பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிர்வலையினையும் கொடுத்து இன்னைக்கு எல்லாருமே உரிமையோடு கேட்குறீங்க வாட்ஸ்அப்பில், ஐயா என்னுடைய ராசிக்கு இன்னும் போடல, என் ராசிக்கு சொல்லுங்கள், உங்கள் பதிவை பார்த்ததுலேருந்தே என் மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொருத்தரும் காட்டக்கூடிய ரிவ்யூலாம் இதுக்குன்னே ஒரு வீடியோவில் நான் காட்டுறேன் தனியாக. ஏன்னா அதெல்லாம் காட்டினா டைம் அதிகமாகும். ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி அந்த வீடியோவில் ஒவ்வொருத்தர் ரிவ்யூவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம் பதிவுகள் எல்லாருடைய மனதிலும் எப்படி இடம் பெற்றுள்ளது அப்படின்றத, சரிங்களா? அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு நம்பி வாங்கினாங்க. சரி இவர்கிட்ட வாங்கி பார்ப்போமே, இவர் தான் எல்லாம் சொல்கிறாரு, ஒருவேளை இவர் கொடுக்கக்கூடிய பொருளையும் ஏதாவது மாற்றம் கிடைக்குமான்னு பார்ப்போம் அப்படின்னு வாங்கினவங்க எல்லாருமே அவங்களுடைய நம்பிக்கை எப்படி நம் பதிவுகள் மூலமாக காப்பாற்றணுமோ அதே போல் இந்த மூலிகை சாம்பிராணி மூலமாகவும் நீங்கள் மேலே நம்ம மேலே வச்ச இந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றியாச்சு. ஏன்னா இன்னைக்கு வாங்கினவங்கெல்லாம் திரும்ப திரும்ப வாங்குறதும், ஐயா எங்களுக்கு காலியாயிருச்சு, எங்களுக்கு இந்த வாட்டி அஞ்சு பாக்கெட் கொடுங்க, பத்து பாக்கெட் கொடுங்கன்னு அதிகமாக வாங்கி வச்சுக்கிறது, இதுதான் ஒரு பொருளுக்கான வெற்றி, ஒரு நல்லதை தேடுவதற்கான தேடல் இதுதான் சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொன்ன இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுறதே இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அறிகுறின்றது. எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் நடக்காது. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது நீங்கள் இங்கே வாங்கணுன்றதுக்காகவோ இல்லை வியாபாரத்துக்காகவோ நான் சொல்கிறேன்னா நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இதில் நிறைய உண்மைகள் இருக்குது நம்ம லைஃப்பில், சரிங்களா? இங்கே இங்கே ஒவ்வொரு அசைவுகளுக்கும் காரணம் இருக்குது. அதனால தான் இந்த மூலிகை சாம்பிராணி வீடாகட்டும் தொழிலுக்கு நடக்கக்கூடிய இடங்களில் வாங்கி பயன்படுத்திட்டு இன்றைக்கி நல்ல மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே நன்றி. எனக்கு தெரிஞ்ச வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப் நம்பர் இதுதாங்கய்யா, nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கும் இலவச ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறோம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருட்கள் இப்போ வரைக்குமே ஆடி மாதம் தொடங்கணும் அந்த இலவச ஆன்மீக பொருட்கள் கொடுக்கலான்னு இப்போ வரைக்கும் அதை கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் கேட்குறத நம்ம இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? சரி, கும்பராசிக்காரர்களுக்கான இந்த பதிவில் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை இப்போ பார்ப்போம். ஐயா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், போன வாரம் எல்லாம் ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நடுவில் ரெண்டு நாள் மழை வந்தனால சாம்பிராணி காய வைக்க முடியல. இன்றைக்கி நான் நாளைக்கு உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம். ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி நாளைக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை மெசேஜ் வந்துடும், சரிங்களா? சரி, ஓகே. கும்பராசிக்கு இந்த நேரத்தில் என்னங்க இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய கணிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய ஒரு சில ராஜ யோகங்கள். ஆமாம், தீபாவளி அன்னைக்கு குறிப்பாக அந்த கிரகங்கள் மாறக்கூடிய சில சூழ்நிலைகள், ஒரு கிரகங்கள் இன்னொரு கிரகங்களோடு இணைவது, மாறுவது, இதனால் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், அதிலும் சில நேரங்களில் ராஜயோகங்களாக உருவாகும். அதே போல தான் வரக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டும் பார்த்தீங்கன்னா சில ராஜயோகங்கள் உருவாகுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீதிகாரகன் என்று அழைக்கக்கூடிய, நீதிமான் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீன ராசியில பயணிச்சுட்டு இருக்காரு, சரிங்களா? ராசியில பயணிக்கும் போது சனி பகவான் மற்ற கிரகங்களோடு ஒன்றிணைந்தோ அல்லது பார்வையின் மூலமாகவோ யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில சனி பகவான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த தீபாவளி அப்ப தன ராஜ யோகத்தை உருவாக்குறாரு. இந்த ராஜ யோகத்தின் தாக்கம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே, அந்நிய வரக்கூடிய அடுத்த பதிவுகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அதற்கான மாற்றம் தெரிய போகுது, சரிங்களா? ஏன்னா இந்த இடைப்பட்ட நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வர இருக்குது. இந்த மாதம் வ தீபாவளி வரதுக்கு அந்த இடைப்பட்ட நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் அந்த தீபாவளிக்கு பிறகு அவர்கள் பார்க்கக்கூடிய பல நல்லதாக மாறுது. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இன்னைக்கு மு இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரைக்குமே கும்பராசிக்காரர்களுக்கு குறிப்பாக புதனின் வீடு, அதாவது புதனுக்கு மிது மிதுனமும் கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் இருக்குது. சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் தீபாவளி அப்போ ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான், இந்த மாதிரி குணநலங்கள் கொண்டவர்கள், இந்த மாதிரி பண்புகள் கொண்டவர்கள், இவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் சில விஷயங்கள் இதெல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும் அப்படின்றத நம்ம சில பதிவுகளில் நம்ம சொல்லியிருந்தோம். எதை வச்சு சொன்னோம்னா, இதே ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நம்ம நிறைய பார்க்கும்போது ஒரு சில பெரும்பாலானோருக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே காமனாக இருக்குது. இதே மாதிரி தான் எல்லாருடைய இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் சில விஷயங்கள் காமனாக இருக்குன்னு அப்படி வச்சு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இவர்கள் வாழ்க்கைக்கான தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரகசியம் என்ன, ரகசியம்னு கூட சொல்லலாம். என்ன தெரியுங்களா? நீங்கள் நீங்கள் எதை அதிகமாக பேசுறீங்களோ அது நடக்கும் உங்கள் லைஃப்பில். இது நீங்கள் நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்க, இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த விஷயத்த நீங்களே உங்கள் லைஃப்பில் யோசிச்சு பாருங்கள். என்ன நடந்தது, நீங்கள் என்ன பேசுனீங்க, ஐயா நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதுதான் நடக்கும் கும்பராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி, சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவன். சனி பகவான் யாருன்னா நல்லதையும் கொடுக்கக்கூடியவர், தீயவர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கக்கூடியவர். நல்லவர்களுக்கும் சோதனையும் கொடுப்பாரு. சோதனை கொடுத்து இறுதியில் அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனால் அந்த சோதனை காலத்தை எந்த மனிதன் தாங்கி அந்த அனுபவத்தை வைத்து அடுத்த கட்ட நல்லதுக்கு நகர்றானோ அவன் தப்பிச்சுக்குவான். சனி பகவானுடைய பார்வை எப்பவுமே இப்படிதான் இருக்கும். சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. விளையாட்டு கூட நெகட்டிவாக பேசிடாதீங்க, தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வார்த்தை அதிகமாக பயன்படுத்துறீங்களோ அது நடக்குங்க. கும்பராசிக்காரங்க நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃப்பில். நீங்களே நீங்கள் எதை அதிகம் அதே மாதிரி தான் பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும், நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களாகட்டும், இது ரெண்டுமே நெகட்டிவாக இருக்கக்கூடாது. ஏன் இதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்றது கும்பராசிக்காரங்களுக்கு நல்லாவே புரியும். கடந்த பல வருடமாக சனி பகவானுடைய தாக்கம், ஏ அதாவது உங்களுக்கு அதிபதியே சனி பகவான் தான். இதில் ஏழரை சனி வரை இது கால இந்த கடந்த காலகட்டத்தில் இருந்துட்டு இருந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் கும்பராசி நண்பர்களே, நீங்கள் எதை எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு பயந்தீங்களோ அதெல்லாம் நடந்திருக்கும். எதை எதெல்லாம் நீங்கள் நெகட்டிவாக பேசியிருப்பீங்களோ அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நடந்திருக்கும். இது இந்த ஏழரை சனினால் மட்டும் கிடையாதுங்க.
கும்பராசிக்காரங்க என்றைக்குமே உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, விளையாட்டுக்கு கூட நெகட்டிவாக பேசாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக ஒரு வார்த்தை நீங்கள் பயன்படுத்த படுத்த படுத்த அந்த வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி உண்டாகும். அது கும்பராசி குறிப்பாக தனித்துவமாக இந்த ராசிக்காரர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தயவு செஞ்சு நீங்கள் கஷ்டத்திலே இருந்தாலும் அட்லீஸ்ட் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னாவது சொல்லுங்கள். ஐயா நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டத்தில் இல்லாத மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்த படுத்த மீண்டும் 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 அதே இடத்துக்கு உங்களுக்கு இழுத்துட்டு வரும். இப்போ அடுத்து தீபாவளி வர வரைக்கும் நீங்கள் இந்த பதிவை இப்போ பார்க்குறவங்க யாருமே இனி நெகட்டிவான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதை நீங்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நான் சில விஷயத்தை மட்டும்தான் நான் ரொம்ப நோட் நோட் பண்ணி அது ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆனால் அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட்டே வேண்டாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் மாற்றம் வந்துடும். அதை பற்றி நீங்கள் நீங்கள் எந்த உங்கள் நீங்கள் எந் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய சுயஜாதகம் என்ன பலன்களை கொடுத்தாலும் சரி, ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் நல்லதை பார்க்கறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகுவதை பார்ப்பீங்க. ஏன் இதை நான் இவ்வளோ அழுத்தமாக நான் சொல்கிறேன்னா, ஐயா இதே ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை, இதே ராசியில் பிறந்தவர்களுடைய எல்லார் வாழ்க்கையும் ஒரே மாதிரி கிடையாது. கரெக்டாக? ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கை இருக்கும். ஒருத்தருக்கு உங்களுக்கு ஏற்ற நபர்கள் உங்கள் லைஃப் பக்கத்தில் இருப்பாங்க. பெரும்பாலானோருக்கு இவர்களுக்கு ஏற்ற நபர்களே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. இவங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, கோவப்பட வைப்பாங்க, இவங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குவாங்க, இவங்களை கத்த வைப்பாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரர்களுக்கான ஒவ்வொரு பதிவை சொல்லும் போதும் நான் ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அதை இன்னை வரைக்கும் யாரும் இல்லைன்னு சொன்னதே கிடையாது, ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க தான் நிறைய பேர் ஒரு காலகட்டத்தில். ஆமாவா? உங்களை பார்த்து காப்பி அடித்தவங்க தான் நிறைய பேர். இருந்து இருந்தால் இவங்கள மாதிரி லைஃப் இருக்கணும்பா அப்படின்லாம் யோசிச்சு யோசிச்சு உங்கள் மேலே அதெல்லாம் வந்து நெகட்டிவாக அவங்க மாற்றிருப்பாங்க. உங்கள் மேலே வந்து ஒரு கண் திருஷ்டியாக, ஒரு கெட்ட பார்வையாக, ஒரு வைத்தெரிச்சலாக உங்கள் மேலே அது அப்படியே மாறி இருக்கும். ஏன்னா மனிதனுடைய இயல்பு எப்படின்னா, இங்கே கும்பராசிக்காரர்கள் இயற்கையான சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னன்னா மனிதனுடைய இயல்பு எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் சொல்ல பெரும்பாலானவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு நல்லது ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து நடக்க நடக்க அவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கெல்லாம் நடக்குது, நமக்கே நடக்கலை அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். அப்போ அது நாட்கள் ஆக ஆக அது பொறாமையாகவும் மாறலாம், வைத்தெரிச்சலாகவும் மாறலாம்.
அது நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனிதன் எப்படி யோசிக்கிறானே தெரியல. உங்கள் சொந்த பந்தமாக இருந்தால் கூட உங்களுக்கு நல்லது தான் யோசிக்கிறாங்கன்னு என்ன கேரண்டி? எவ்வளோ பேருடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது எல்லாம் சொல்லி புலம்பி அழுகுறாங்க தாய்மார்கள்லாம். ஐயா, எங்கள் கூட பிறந்த பிறப்பு தான், எங்கள் சொந்த பந்தம் தான், எங்களுக்கே எதிரியாக நிற்கிறாங்க, எங்களுக்கே பிரச்சனை, நாங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு எத்தனை உறவுகள் ரீதியாக பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான் தெரியுங்களா? அது குறிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ம இந்த உறவுகள் ரீதியாக பிரச்சனை, இந்த மனிதர்கள் ரீதியான மன அழுத்தம், இந்த துரோகம், நம்பிக்கை துரோகம், நன்றி மறப்பது, இது எல்லாமே பார்த்தவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்துருப்பாங்க. இவங்களை சுற்றி இப்போ நான் சொன்ன எல்லா நபர்களுமே இருப்பாங்க. அது அவங்க சொந்தக்காரங்களாக கூட இருக்கலாம், ஏன் உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம். சரியா? இவர்களை அனைவரையும் கடந்து கும்பராசிக்காரங்க வெற்றி பெறணும்னா ரெண்டு விஷயம்தான் நீங்கள் லைஃப்பில் வச்சு ஃபாலோ பண்ணணும். ஒன்று, மற்றவங்க உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கணும்னு நடக்கிற நினைக்கிற எதையும் நடக்க விடாமல் நீங்கள் தடுக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு நீங்களே நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டு எந்த கெட்டதையும் வாங்கிக்கூடாது. இதை ரெண்டை மட்டும் கும்பராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் யோசிச்சுட்டிங்கன்னா போதும். ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, மற்றவங்க நினைக்கிற எந்த கெட்டதையும் உங்களுக்கு நடக்க விடாத அளவுக்கு நீங்கள் யோசிக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு நீங்களே நெகட்டிவாக யோசித்து வினையை தேடிக்கூடாது. இதை ரெண்டையும் தான் கும்பராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் இதை ரெண்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல தான் கும்பராசிக்காரங்க தடுமாறுறாங்க. முதல் விஷயம் என்னன்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னை சுற்றி இருப்பவர்களால் ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தங்கள் இவங்களை போட்டு அழுத்திடுது. இவங்களை ஃப்ரெஷ்ஷாகவே வைக்க இருக்கிறது இருக்க விடுறதில்ல. சிந் ஒரு சிறப்பான சிந்தனைக்கே இவங்களை விடாமல் பண்ணிடும். ரெண்டாவது, இவங்களுக்குள்ளேயே இவங்க நினச்சிக்கிற சில நெகட்டிவான எண்ணங்கள், இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இவங்களுக்கு இப்படி ஆயிருமோ, நாளைக்கு அவங்களுக்கு அப்படி ஆயிருமோ, நம்மளுக்கு அப்படி இப்படி ஆயிருமோ அப்படின்னு நிறைய பேர் கும்பராசிக்காரங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர்கிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, எனக்கு கண்ணை முன்ன நெகட்டிவாகவே தாங்க தோணுது, பயமாக இருக்குது, என்ன வாழ்க்கையை என்னமோ ஆக போதும்லாம் பயம் வருது. இதெல்லாம் தாங்க உங்களுக்கு எதிரி, இதெல்லாம் தான் உங்களுக்கு எதிரி. இதுதான் கும்பராசிக்காரங்களை அடுத்த நிலைக்கு போக விடாமல் தடுக்கிறது இதுதான். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில விஷயத்த கண்டிப்பாக உங்கள் லைஃப் ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, தினம்தோறும் காகத்திற்கு உணவு வைப்பது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஒன்றும் இல்லை, தீபாவளி வரைக்குமாவது ஃபாலோ பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. தீபாவளி அன்னைக்கு கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மனதார வழிபட்டுட்டு இனி அடுத்த ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சமும் எப்படி உங்கள் பக்கத்தில் வந்து நின்று உங்களுக்கு உதவ போகுதுன்னு பார்க்க போகிறீங்க.
இறைவனுடைய அருளும் உங்களுக்கு எப்படி கை கொடுக்க போகுதுன்றதையும் பார்க்க போகிறீங்க. தினம்தோறும் காகத்திற்கு உணவு வைங்க. ரெண்டாவது, நீங்கள் முடியாதவர்களுக்கு, சரிங்களா, ஏழை எளியோர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, முக்கியமாக குறிப்பாக கால் காலில் கா சரியாக நடக்க முடியாதவங்க, காலில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு முறையாவது நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு பத்து ரூபாயாவது உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? மூணாவது விஷயம் என்னென்னா, கண்ணை மூடிட்டு யாரையும் நம்பாதீங்க. கும்பராசிக்காரங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு தவறு அதுதான். கண்ணை மூடிட்டு ஒருத்தரை நம்பிடுவாங்க, அளவுக்கு மீறி பாசத்தையும் அன்பையும் வச்சிருவாங்க. அது சரியான நபர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதற்கு தகுதியற்ற நபர்கள் மீது நீங்கள் அது வைக்கக்கூடிய அன்பும் பாசமும் உங்களுக்கே வினையாக வந்து முடிகிறது. உங்களையே வந்து அது மன அழுத்தத்துக்கு இழுத்துட்டு போயிடுது. அதை தான் இங்கே நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். கும்பராசிக்காரர்கள் உடல் அளவு ஒன்றும் இல்லை, உடம்பு மனசு ரெண்டுலேயும் ப்ராப்ளம். உங்களுக்கு மனசில் ப்ராப்ளம் வந்துட்டாவே உடம்புலேயும் வர ஆரம்பிச்சிடும். அது இந்த ராசிக்காரர்களுக்கே அது அப்படிதான். நீங்கள் பாருங்கள், மனசில் ஒரு அழுத்தம் வந்து ஒரு டிப்ரெஷன் போயிட்டாவே உங்கள் முகம் மாறுறதை பார்ப்பீங்க. உடல் ரீதியாக பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறத பார்ப்பீங்க. ஐயா, இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும். நான் இல்லைன்னே நான் சொல்ல, நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் வந்து சில இடங்கள்ல இந்த ராசிக்கு ராஜ யோகம் அப்படி ஆஹா ஓஹோ கோடீஸ்வரன் ஒரே நாளில் இல்லை. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை போராடி தான் ஒவ்வொன்றையும் கையில் பிடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த போராடி கையில் கிடைக்கக்கூடிய எதுவும் மற்றவங்களுக்கு பத் மற்றவங்கள விட உங்களுக்கு தான் ஸ்டாண்டபிளாக நிற்கும். உங்களுக்கு தான் காலகாலமாக உங்கள் பக்கத்தில் நிற்கும் அந்த போராடி கையில் பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும். ஆகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் மனதில் பட்டதை யார்கிட்ட சொல்லணுமோ அதை சொல்லுங்க. ஆனால் மனதில் உள்ளதை அனைவரிடமும் சொல்லிவிடாதீங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒருத்தரை பற்றி மனசில் பட்டதை நீங்கள் சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் உங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் கண்ணில் பட்டவங்க எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதுதான் கும்பராசிக்காரர்களுக்கு இவர்களை இவங்க இவ்வளோதான், இவங்க இவ்வளோ, இவங்களை இப்படி பேசுனா அப்படி ஆவாங்க, இவங்களை இப்படி பண்ண அப்படி ஆவாங்கன்னு உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரிய வந்ததுக்கு காரணமே நீங்கள் போய் எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொன்னனால தான். இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அதுதான் அந்த தப்பை தான் பண்ணிடுவாங்க. ஒருத்தர் யார் யார்கிட்ட எதை பேசக்கூடாதோ அதெல்லாம் போய் வெகுளித்தனமாக எல்லாத்திட்டையும் உளறிடுவாங்க, சொல்லிடுவாங்க. அப்போ என்ன பண்ணிடுவாங்க, இவங்களை அழகாக எடை போட்டுருவாங்க. ஓகே, இவங்களை இங்கே அடித்தா இங்கே வலிக்கும், இங்கே பேசுனா இவங்க அங்கே அப்படி மாறுவாங்க அப்படின்னு. அப்போது எங்கே உங்களை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்கே பயன்படுத்திக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நீங்கள் இடம் தராமல் இருந்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த காலகட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறிப்போ. ஐயா வேறு வழியே இல்லை, நான்கு திசையும் உங்களுக்கான பாதுகாப்பு இருக்கணும். ஆமாம், இந்த வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போகிற இப்படி இப்போ எப்படி நம்ம இதுதான் நம்ம வீடுன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வருதா? அப்பாடா நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்ப்பா அப்படின்னு. இதே கான்செப்ட் தான் உங்கள் லைஃபுக்கும். உங்களை சுற்றிய பாதுகாப்பு இருக்கணும். பாதுகாப்பு இருக்குன்னா நாலு பேரை வேலைக்கு வைக்கிறது, பாதுகாப்பு வைக்கிறத நான் சொல்லலை. மனதளவில் பாதுகாப்பு இருக்கணும், உடலளவிலும் பாதுகாப்பு இருக்கணும், பழகக்கூடிய நபர்களிடமும் பாதுகாப்பு இருக்கணும், எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் பாதுகாப்பு இருக்கணும். இதெல்லாம் என்னங்க, இதில் என்னங்க பாதுகாப்பு இருக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. மனதளவில் முதல்ல ரெண்டே விஷயம்தான். மற்றவங்க பேசுகிறத வச்சு நீங்கள் டிப்ரெஷனுக்கு போயிடக்கூடாது. நீங்களே தேவையில்லாத எதையும் யோசிச்சு பயந்துட்டு டிப்ரெஷனுக்கு போயிடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம்தான் மனதளவில் யோசிக்க வேண்டிய விஷயம். அடுத்து உடல் அளவில் உடல் அளவில் கும்பராசிக்காரில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அது குறிப்பாக அந்த அலர்ஜி ப்ராப்ளம், ஒத்துக்காமல் போகிறது, இந்த மாதிரிலாம் சில ப்ராப்ளம்லாமே இருக்கும். தோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அலர்ஜி வந்து வந்து சொ உடம்பெல்லாம் நீங்கள் அப்படியே ஒரு சில இடங்கள்ல அரிப்பெடுத்து நீங்கள் சொரிஞ்சு அங்கே புண்ணெல்லாம் வர மாதிரிலாம் இருக்கும் சில பேருக்கு தான். சரிங்களா? இந்த மாதிரி சில உடல் உபாதைகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்னன்னா சரியான தூக்கம், நல்ல உணவு முறை கண்டிப்பாக தேவை. சுவர் இருந்தால்தான் சித்திரம், அதை என்றைக்குமே மறந்துடக்கூடாது கும்பர. அதே போல் பழகக்கூடிய நபர்களிடம், அதான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், ஒருத்தர் உடனே நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறது. அதே மேலே அதே போல் இந்த காலகட்டம் அந்த கோபம் அதிகமாக வந்து யாரை என்ன பேசுகிறேன்னு செய்ய தெரியாமல் வார்த்தைகளை தவற விட்டுறது, இது போன்ற விஷயங்கள்ல ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, எல்லாருக்கிட்டையும் இப்போ எல்லாத்தையும் சொல்லி நான் இதை பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு நீங்கள் எந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க ஓப்பனாக போய் எல்லாத்திட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறது எந்த விஷயமும் முழுமையாக நீங்கள் நினைக்கிற ரிசல்ட்டு கொடுக்காது. தா பாதியிலே தடங்கள், தாமை தாமதம், இப்படி ஒரு சில விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆகவே இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த வரக்கூடிய தீபாவளிக்குள்ளே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் எப்படி நீங்கள் மாறுறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, இவ்வளோ நாள் நம்ம எதுக்காக இப்படிலாம் இருந்தோம், எதுக்காக இதெல்லாம் யோசித்தோம். ஐயா, இங்கே மிகப்பெரிய நீங்கள் ஒரு டம்ளருக்குள்ளே உட்காந்து யோசிக்கிற மாதிரி யோசிச்சு வெளியே வந்தீங்கன்னா இங்கே மிகப்பெரிய உலகமே இருக்குது. அது உங்களுக்காக தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்காக தான் ஒவ்வொரு காலையும் விடுகிறது. உங்களுக்காக தான் சூரியன் வருது, சந்திரன் வருது, எல்லாமே உங்களுக்காக தான். அதை நீங்கள் மறந்துட்டு தான் நீங்கள் மற்ற தேவையற்ற விஷயங்கள்லாம் மைண்டில் கொண்டு வந்து வச்சுட்டு நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கீங்க, நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டு இருக்கீங்க. அது வேண்டாம். நீங்கள் எழுந்து தயாராகி நின்றால்தான் அந்த நல்லது உங்களிடம் வந்து சேரும். யாருக்கிட்ட போகலாம், யாருக்கிட்ட போய் இந்த விஷயத்த பண்ணலான்னு அந்த நல்லது எதிர்பார்க்கும். அதற்கு தகுதியான நபர்கள், அதற்கான ஒரு நல்ல மனநிலை கொண்ட நபர்களுடைய இடத்துல தான் அது போய் உட்காரும்.
அதே மாதிரி தான் நீங்களும் மனதளவிலும் உடலளவிலும் தயாராக இருங்க. இனி வரக்கூடிய நல்லது உங்களுக்காக காத்திருக்குது. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எந்த மனநிலையில் நம் பதிவை பார்க்க வந்தாலும் பார்த்து முடித்து செல்லும் பொழுது இந்த ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக கடவுள் படைச்சிருக்கான்ற உண்மை உங்களுக்கு தெரியும். அப்புறம் பாருங்கள், நீங்கள் திரும்புகிற பக்கம்லாம் உங்களுக்கான பாதைகள் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கா, இவ்வளோ விஷயம் இவ்வளோ நாள் நம்ம கண்ணில் படாமல் போயிடுச்சு, யோசிக்காம மட்டுமே அப்போ தான் உணர்வீங்க. இனி இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளாலும் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியாலும் இனியாவும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.